போன முறை கூட நம்ம சங்கத்தின் சார்பாக இவங்க ஆர்ப்பாட்டம் வச்சாங்க, வந்து கலந்துக்கிட்டேன். அதாவது அந்த டைமில் மதுரையிலேருந்து ஒரு நிருபர் பேசினார். தோழர், இங்கே மதுரையில் வந்து யூடியூப் சேனலுக்கு கூட PRO குழுவில் சேர்த்து அதுக்கான சலுகை வழங்குறாங்க, உங்கள் பகுதியில் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்ட்டு. நம்ம வந்து காலங்காலமாக சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி இருந்து சுதந்திரத்துக்கு வேட்கை போட்டதே முதல்ல பத்திரிகை சொந்தங்கள் தான். அது அதனுடைய வளர்ச்சி தான் இன்றைக்கி இந்த அளவில் நம்ம நிற்கிறோம். நம்ம வந்து இவங்ககிட்ட பிச்சை எடுக்கிறதுக்கு வரல, நம்மளுடைய உரிமையை நம்ம கேட்க வந்திருக்கோம். இவங்க மக்களுக்கு என்ன செய்கிறாங்கன்ற தகவலை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது ஒரு RNA பதிவு நம்பர் வாங்கவே ஏறக்குறைய 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்படி அவங்ககிட்ட RNA பதிவு வாங்கின செய்தியாளர்களை இவங்க வந்து குழுவில் சேர்த்ததுக்கு கூட குறைந்தபட்சம் ஒரு கண் துடைப்பு கூட சேர்த்தாம இருக்கிறது வந்து இந்த தமிழ்நாடு ரிப்போர்ட்டர் சங்கம் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கூடிய விரைவில் நாங்கள் கூட தமிழ்நாடு அளவில் இதை நாங்கள் ஆர்ப்பாட்டமாக எடுத்து போகிறதுக்கு உண்டான இது வந்து எங்கள் தலைமை சொல்லியிருக்குது. இது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. அதாவது ஒரு பிச்சைக்காரன் கூட ஒரு மனு கொடுத்து அதுக்கான சொல்யூஷன் வந்து பெற்றுட்டு போகலாங்கன்ட்டு நாங்கள் முறையாக வந்து PRO கடிதம் கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் கூட ஒரு செய்தி நிறுவனத்தினுடைய PRO கடிதம் கொடுத்து ஒரு வருஷம் ஆயிருக்கு. ஒரு வருஷம் ஆகி கூட நாங்கள் தொடர்ச்சியாக செய்தி போடுறோம். எங்களை செய்தி குழுவில் சேர்த்தக்கூடிய இவங்க வந்து பாரபட்சம் பார்க்குறாங்கன்னா இவங்க யாருக்கான PROன்றது தெரியல. நாங்கள் வந்து செய்தி வெளியிடுறோம், அரசு வந்து செய்தியாளருக்கு இந்த சலுகை கொடுக்கணுன்றாங்க. ஒன்றும் இல்லை, குறைந்தபட்சம் ஒரு 18லேருந்து 60 வயசு வந்த ஒரு ஊனமுற்றோர் ஒரு உதவித்தொகை வேணும்னா கூட முறையாக நீங்கள் ஆதாரத்தை கொடுத்து விண்ணப்பிச்சா மனு கொடுத்தா அந்த சலுகை வாங்கலான்னு சொல்லுது, சட்டம் சொல்லுது. நாங்கள் வந்து ஒரு செய்தியாளராக ஊரறிஞ்சு சாமானிய மக்களுடைய பிரச்சனையை அரசு கவனத்துக்கு கொண்டு போய் தீர்வும் கண்டிருக்கோம். இப்போ நாங்கள் செய்தியாளர் இல்லைன்னா வேறு யார் செய்தியாளர்? இப்போ அடித்தட்டு மக்களை வந்து மேல்நிலைக்கு தூக்கி விடுறது அரசாங்கத்துடைய வேலை தான். அரசாங்க பணியாளர் மாதிரி எங்களை பாதிக்க தேவையில்லை. எங்களுக்கு உண்டான சலுகை என்ன இருக்குதோ அந்த சலுகையை நீங்கள் நடைமுறைப்படுத்தி இந்த தமிழ்நாடு ரிப்போர்ட்டர் சங்கத்துக்கும் மற்றும்